நவரத்தினங்கள் அணியறதுல உள்ள ரகசியங்களை பற்றி சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த ஜோதிடத்தில் வந்து ராசிக்கல் அணியிறதை பற்றி நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். பொதுவாக வந்து இந்த ராசிக்கல் வந்து எல்லாருமே பிறந்த ராசி நட்சத்திரத்துக்கு அடிப்படையில் போடுறாங்க. உதாரணத்துக்கு வந்து ஒருத்தர் வந்து பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறாருன்னா சிம்ம ராசி. அது சிம்ம ராசின்னும் போது ராசியாதிபதி சூரியன், அதனால் மாணிக்கம் போடணும். ஏய் நீ கும்பராசியில் பிறந்திருக்கல, நீ சனி தாண்டி போடணும். நீ சதய நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிற, ஏன் மேதகம் தான் போடணும் ராகு அப்படின்ற மாதிரி. மிதுன ராசியில் பிறந்திருக்க, நீ வந்து மரகத பச்சை தான் போடணும். ஏய் நீ கன்னி ராசியில் பிறந்திருக்க, நீனும் மரகத பச்சை தாண்டி போடணும். இந்த மாதிரிலாம் போடக்கூடாது. ஒரு ஜாதகருக்கு அந்த கிரகத்துக்கு நீங்கள் இந்த ராசிக்கல் போடுறீங்கன்னா அந்த கிரகம் வந்து உங்கள் ஜாதகத்தில் எப்படி இருக்குது, எந்த பாவங்களோட தொடர்பு இருக்குது, அது தீய பாவங்களோட தொடர்பு இருக்குதா, இல்லை நன்மை விளைக்குமா, நன்மை விளைச்சாலும் எந்த பாவத்துக்கு நல்லா இருக்கு, உங்கள் ஆயுள் ஆரோக்கியத்துக்கு நல்லா இருக்கா, இல்லை பணவரவுக்கு நல்லா இருக்கா, இல்லை வேலைக்கு நல்லா இருக்கா அப்படின்றத பார்த்துட்டு நல்ல அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணிட்டு போடணும். இப்படி பொதுவாக நிறைய பேர் போட்டுட்டு புதன் கெட்டு போயிருக்கான், அவன் நான் மிதுன ராசி, நான் புதன் தான் போடணும்னு, புதன் தான் உனக்கு ஒன்றுமே கொடுக்க முடியாமல் இருக்கிறானே, அவன் கெடுதல தானே செய்ய போகிறான், அதை போட்டு நீ என்ன பண்ண போற பிறந்த நட்சத்திர ராசியை வச்சு. நான் ஒருத்தருக்கு ஜெம்ஸ்டோன்ஸ் வந்து அவருக்கு வந்து குரு நல்லா இருக்கு, 5 7 11 ஆயுள் ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க உங்களுக்கு, அதனால நீங்கள் கனக புஷ்பராகம் போடணும்னு நான் சொன்னேன். ஆனால் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் மேஷ ராசியில் பிறந்தேன், நான் பவளம் தான் போடணும் அப்படின்னாரு. செவ்வாய் அவருக்கு 8 12 தொடர்பு, 8 12 லக்னத்துக்கு வலி வேதனை கொடுக்கக்கூடிய பாவங்கள், எதிர்பாராத விபத்துகள், எதிர்பாராத இழப்புகள் அந்த மாதிரி ஏற்படும். நான் அவ்வளோ சொல்லியும் போய் போட்டுட்டு அவருக்கு செவ்வாய் அந்தரமே நடக்கும்போது அவருக்கு பயங்கரமான பிரச்சனை இல்லை, திரும்ப வந்து என்கிட்ட கேட்டு அதை மாற்றி கனக புஷ்பராகம் போட்டு போனார். அவர் வேறு இடத்துல போய் பவளம் போட்டார். அதுக்கப்புறம் நான் வந்து கனக புஷ்பராகம் ப்ரிஃபர் பண்ணி போட்டேன். அப்போ அந்த இஷ்யூலாம் அவருக்கு ரிசால்வ் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் ராசிக்கல் அவங்கவுங்க ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள், கிரக தொடர்புகள் மூலமாக எப்படி பாவங்களோட தொடர்பு இருக்கோ அது அடிப்படையில் தான் போடணும்னு சொல்லி இந்த வீடியோ பார்த்தமைக்கு நன்றி. என்னோட சேனலை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.